அன்பு உள்ளங்களே, இன்றைய தம்மபத பாடங்கள். அறிவில்லாத மூடனாயிருக்கும் ஒருவன் மௌனத்தினால் மட்டும் முனிவனாகிவிட மாட்டான். ஆனால் தராசு பிடித்து நிறுத்து பார்த்து நன்மையை மட்டும் மேற்கொண்டு தீமையை விலக்கும் ஒருவனே முனிவனாவான். இது முதல் பாடம். அந்த காரணத்தினாலேயே அவன் முனிவன். இந்த உலகில் இரண்டு பக்கத்தில் உள்ளதையும் எடை போட்டு பார்ப்பவனே முனிவன். எப்படி வெறுமனே பிச்சை எடுப்பதனால் மாத்திரமே ஒருவன் பிக்குவாகிவிட மாட்டான் என்று சென்ற வகுப்பிலே பார்த்தோம். எல்லா அறங்களையும் கைப்பிடிக்க வேண்டும், அப்பொழுது கடைப்பிடிக்க வேண்டும், அப்பொழுதுதான் அவன் பிக்கு ஆவான் என்று பார்த்தோம். அதனுடைய அடுத்த பாடமாக அருமையான பாடம் இது. வெறுமனே மௌனத்தினால் மட்டும் ஒருவன் முனிவனாகிவிட முடியாது. மௌனமாக இருக்கிறான் என்பதனாலேயே முனிவனாகிவிட முடியாது. ஏனால் அவன் அறிவில்லாத மூடனாக கூட இருக்க முடியும் என்று சொல்லுகிறார். அறிவில்லாத மூடனாய் இருக்கும் ஒருவன் மௌனத்தினால் மட்டும் முனிவனாகிவிட மாட்டான். அதனால் மௌனமாக இருக்கிறாரு, அவர் முனிவர் ஆயிட்டாரு, அவர் தவசி ஆயிட்டாருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அறிவில்லாத மூடன் கூட மௌனமாக இருந்து விட முடியும். அதனால் அது வந்து அதை மாத்திரமே, ஆனால் மௌனமாக இருப்பது நல்லது, இருந்தாலும் அது மாத்திரமே ஒருவனை முனிவனாக்கிவிட முடியாது என்பது அப்படி பொருள் கொள்ள வேண்டும். ஏன்னா உண்மையாக மௌனமாக இருந்து தவம் செய்கிறவர்களை நீங்கள் போய் கேலி செய்துவிடக்கூடாது. இந்த பாடங்களெல்லாம் படித்துவிட்டு அதெல்லாம் ஒருவனை மௌனமாக இருந்துட்டால் மட்டும் பெரிய முனிவனாலாம் ஆகிட முடியாதுன்னு தம்மபதத்தில் சொல்லியிருக்கிறது. அப்படி எல்லாம் சொல்லிவிடக்கூடாது. ஏன்னா நான் மௌனமாக இருக்கும்போது இந்த மாதிரி சொன்னவங்களாம் இருக்கிறார்கள். அதனால் அதனுடைய விளக்கம் என்ன என்றால், வெறும் மௌனம் மாத்திரமே உன்னை முனிவனாக்கி விடாது. அப்படி அதற்கு மேலும் சில பக்குவங்கள் தேவைப்படுகின்றன. அதுதான் அதனுடைய பொருள். ஆனால் தராசு பிடித்து நிறுத்து பார்த்து நன்மையை மட்டும் மேற்கொண்டு தீமையை விலக்கும் ஒருவனே முனிவனாவான். இந்த இடம் அதுதான் மிகவும் முக்கியம். தராசு பிடிப்பதை போல தாயுமான சுவாமி சொல்கிறார், நடு நின்றார் கல்லால் ஆவது உண்டோ பராபரமே. அது நடுநாடி சுழுமுனை நாடியும் சொல்லுகிறார் என்று கொள்ளலாம். அதே நேரத்தில் நடுநிலைமை என்பது மிகவும் முக்கியமாக தேவைப்படுகிறது ஆன்மீக முன்னேற்றத்திற்கு. நீ எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் நீ ஆன்மீகத்தில் முன்னேறிவிடலாம் என்றெல்லாம் புதிய அமைப்புகள் அது சில அதெல்லாம் சொல்லலாம். ஆனால் எத்தனை பேர் முன்னேறினார்கள் என்பது அவர்களுக்குத்தான் வெளிச்சம். நடு நிற்க வேண்டும். தராசு பிடிப்பதைப் போல அவ்வளவு துல்லியமாக தர்மம் எது, அதர்மம் எது, நியாயம் எது, அநியாயம் எது, நன்மை எது, தீமை எது, இதில் மிகவும் துல்லியமாக நிற்க வேண்டும். அந்த மாதிரி யார் நிற்கிறானோ அவனால் மட்டும்தான் நன்மையை மட்டும் மேற்கொண்டு தீமையை விலக்க முடியும். அவனால் மட்டும்தான் முனிவனாக முடியும் என்று சொல்லுகிறார். அந்த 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 அளவிற்கு நுட்பமான பாடம் இது. முனிவனாக வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? முனிவனாகிவிட வேண்டும் என்றால் மௌனமாகவும் இருக்கலாம். ஆனால் அந்த மௌனம் மாத்திரமே ஒரு அறிவில்லாத மூடனாக இருந்துவிட்டால் அது அவனை முனிவனாக்கிவிட முடியாது. அப்படின்னா அறிவு தேவைப்படுகிறது. அந்த அறிவு எந்த அறிவு தேவைப்படுகிறது என்றால், தராசு பிடித்து பார்ப்பதைப் போல துல்லியமாக நன்மை தீமையை ஆராய்ந்து இது தீமை இது நன்மை என்று அறிந்து அந்த தீமையை எல்லாம் விலக்கிவிட்டு நன்மையை மாத்திரம் கடைபிடித்தால் அவனே முனிவனாவான். புரியுதா? ஒரு பெரிய விஷயம். அதை எப்படி சொல்லித் தருகிறது பாருங்கள். நம்முடைய இந்து மதத்தில் சொல்கிறாங்க, நிறைய பிரச்சாரம் நடக்குது, எல்லாம் பண்ணுகிறது. ஆனால் ஏன் நேரடியாக உண்மைகளை சொல்ல மறுக்கிறார்கள்னு தெரியல. நேரடியாக சொல்ல அதற்கு முன்னால் அவர்களுக்கு இதெல்லாம் வந்து சேர்ந்து விடுது. இந்த பிரச்சாரம் செய்கிறவர்களுடைய சொந்த புத்தி, தான் ஜாதியை வசதியாக பேசிக்கணும் போது அது முன்னால் வந்து நின்றுது. இது நிறைய திசை திருப்பப்படுவதனால் இது எல்லாமே இந்து சமயத்தில் இருக்கிறது. ஆனால் அது எத்தனை இடத்துல நீங்கள் கோயில் திருவிழாவை கதா காலட்சேபமோ ஏன் துல்லியமாக தர்மத்தை சொல்லித்தரமான்றாங்க? அது இன்னும் புரியவே இல்லை. என்றால் நம்முடைய சமய உண்மைகளெல்லாம் திசை திருப்பப்படுகின்றன, அவ்வளவுதான் இது. அதனால தான் எல்லாத்தையும் போட்டு கலந்து கொட்டி அதில் இருக்கிற நன்மையெல்லாம் எடுத்து பேசும்போது அவைகளின் தொகுதியை ஒரு சமயமாக கூட எதிர்காலத்தில் வரலாம். Dasarians என்று கூட சமயம் ஒரு தொகுதியாக வரலாம். ஏனென்றால் இது தேவையில்லை, புத்தர் தான் மீதியெல்லாம் கை விடணும், இயேசு தான் மீதியெல்லாம் கை விடணும், கிருஷ்ணர் தான் மீதியெல்லாம் கைவிடணும் என்ற அவசியம் இல்லை. எந்த இடத்தில் நன்மை உண்மை இருக்கிறதோ அவையெல்லாம் கடைப்பிடிக்கப்பட வேண்டியவே. இவை வரலாம் எதிர்காலத்தில். ஆனால் அதனால்தான் இது எல்லாமே நான் சொல்லிக்கொண்டு வருகிறேன். எதிர்கால சமுதாயத்திற்கு இது கண்டிப்பாக பயன்பட வேண்டும். சமயவாதிகள் திசை திருப்பி அவர்களை சமய வெறுப்புக்கு ஆளாக்கி வளர்க்கிறார்கள். நம்முடைய இந்து சமயத்திலே பிராமணர்கள் அதை செய்கிறார்கள், வேறு சமயங்களிலே மற்றவர்கள் செய்யலாம் இல்லையா? இலங்கையில் புத்த மதத்தை சேர்ந்தவர்கள் தானே இலங்கை தமிழர்கள் எல்லாம் கொடுமை பண்ணுறது, திருத்துறது எல்லாம். அதே மாதிரி பர்மாவில், அது மாதிரி வேறு இடங்களில் முஸ்லீம் சமுதாயம், வேறு இடத்துல கிறிஸ்துவ சமுதாயம், அங்கங்கங்கு எல்லாமே இருக்கும்.
அதனால் அந்த மாதிரி அந்த சமய வெறுப்புக்கு ஆளாகுவதனால் அந்த சமயத்தை நிறுவியவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதை கூட இவர்கள் தெரிந்து கொள்வதில்லை. என்ன சொல்லி இருக்கிறார்கள் தெரிந்து அதற்கு பிறகு இவர்கள் அதை கைவிட்டால் பரவாயில்ல, அது என்ன சொல்லி என்ற அளவிற்கு கூட அது தெரிந்து கொள்ளாத அளவிற்கு வெறுப்பை வளர்த்து விடுகிறார்கள். இவங்களுக்கு பயம், அதை அந்த உண்மையை தெரிஞ்சுட்டா இவன் இங்கே விட்டு அங்கே போயிட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அந்த மாதிரியெல்லாம் இனிமேல் இருக்கக்கூடாது. இதுவரை இருந்தது என்னமோ இனிமேல் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. இதுவும் அப்படித்தான். தராசு பிடித்து பார்ப்பதைப் போல தீமையை மட்டும் விலக்கி நன்மையை மட்டும் மேற்கொள்ளுதல் தான் இது. வேறு ஒரு சமயத்திலே உள்ள நன்மையை நாம் தராசு போல நிறுத்து பார்த்து அதில் உள்ள நன்மையை ஏற்க வேண்டும். நம்முடைய சமயத்திலே உள்ள தீமையை தராசு போல நிறுத்தி அதை கைவிட வேண்டும். நம்ம இந்த சமயத்திலே இருப்பது இந்த சமயம் என்று சொல்லுகிறோம். எல்லாம் எல்லா சமயம் சேர்ந்த தொகுதி தான். சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம் அதெல்லாம். இதில் உள்ள தீமை உங்களுக்கு தெரிந்ததுதான். ஜாதி, கடவுள் ஜாதியை 4 ஜாதியை கிருஷ்ணரே சொல்கிற மாதிரி 4 ஜாதியை நானே படைத்தேன் சொல்லிவிட்டான். வர்ணாசிரம தர்மம்னு வடமொழியில் பேர், தமிழில் ஜாதியில் பிறந்து அதில் ஒரு நீதி வகுத்து அது ஜாதி கர்மா செய்யணும்லாம் போட்டு வீணாக்கி அதெல்லாம் பண்ணி விட்டான். இதை தராசு போல் நிறுத்தி இப்போ காஞ்சி பெரியவர் சொல்லும்போது எனக்கெல்லாம் சிறு வயதில் அதிலெல்லாம் பக்தி வந்து போச்சு, அதெல்லாம் உண்மை போலுதுன்னு. அப்புறம் தராசு போல் நிலை நின்று இந்த உலக வாழ்க்கையில் நேர்மையாக லஞ்சம் லாவண்யம் வாங்காத்துட்டு அதனுடைய புண்ணியத்தினால் குருநாதர் பிரம்மேந்திரிடம் போய் சேர்ந்து அப்புறம் அவர் அதை நேரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சு உடச்சி வருணம் இல்லை, ஆசிரமம் இல்லை, தர்மம் இல்லை, ஒரு மண்ணு இல்லைன்னார். அந்த மாதிரி உடச்சி வச்சு தான் என்னால் அது எனக்கு கிடைத்தது. அது ஒரு அதிர்ஷ்டம். இதுவும் அதே போல். அதனால தான் சொல்லுகிறேன், தராசு பிடிப்பதைப் போல பார்த்து நம்முடைய சமயத்தில் தீமையை விளக்க வேண்டும், அடுத்த சமயத்தில் உள்ள நன்மையை நாம் கை கொள்வோம். அது கூட அதுதான் ஒருவனை முனிவனாக ஆக்கும். அந்த காரணத்தினாலேயே அவன் முனிவன். புரிகிறதா? எந்த சமயத்தை சேர்ந்தவனாக இருக்கலாம், ஆனால் அவன் தராசு பிடிப்பதை போல் நிறுத்து அதில் உள்ள வேறு இடங்களிலே வேறு சமயங்களிலே உள்ள நன்மைகளும் பொது நன்மைதான். நம்முடைய சமயம் என்று சொல்லுவதிலே இவைகளில் கலந்துவிட்ட பொய்கள் பொய்கள் தான். துணிச்சலாக அந்த தீமையை விளக்க வேண்டும், அந்த நன்மையை கை கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் அவனே முனிவனாக முடியும். இந்த உலகில் இரண்டு பக்கத்தில் உள்ளதையும் எடை போட்டு பார்ப்பவனே முனிவன். இன்றைய பாடாத சொல்லுகிறது. முனிதல் என்றால் ஆசையை துரத்தல். முனிதல், ஆசையை முனிந்து விட்டான், ஆசையை துறந்து விட்டான் என்று பொருள்.
அந்த முனிதல் அது மாத்திரம் அதோடு நிற்கவில்லை. இன்றைய பாடத்தில் என்ன சொல்கிறது? முனிவன் என்றால் இரண்டு பக்கத்தையும் எடை போட்டு பார்ப்பவன், பார்த்து துல்லியமாக தராசு போல நடு நின்று தீமையை நன்மையை தீர்மானித்து தீமையை கைவிட்டு நன்மையை கொய்கொள்கிறவன் எவனோ அவன்தான் முனிவன் என்று சொல்கிறது. அதனால் முனிவன் என்பதற்கு இன்றைய பாடம் ஒரு புதிய வரையறையை சொல்லுகிறது, வரைமுறை டெஃபனிஷன் சொல்லுகிறது. அதனால் அதை நீங்கள் நினைவிலே கை கொள்ள வேண்டும். நாம் சமயம் சொல்வது போல் அந்த ஜாதியெல்லாம் இல்லை, அதெல்லாம் இந்த ஜாதியில் ஏதோ ஆர்குமெண்ட்டில் கூட அன்பர் சொன்னார். இப்போவும் நீ அப்போனா பிராமண ஜாதியில் பிறக்க வேண்டியது தானே, நாங்களாம் தடுத்தோம். அது மாதிரி பிராமண ஜாதியில் பிறக்கிறது ஒரு பெரிய வசதி மாதிரியும், அது உங்களுக்கு கிடைக்கல, அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறதுன்ற மாதிரியுமே போகுது. இவங்க விவாதம் போயின்னே இருக்குது. உண்மை சொல்லப்போனால் பிராமண ஜாதி மட்டும்தான் இன்றைய வரைக்கும் சமயங்களிலே கருவறை பூஜை செய்யக்கூடாத ஜாதி என்று விலக்கி வைக்கப்பட்ட ஜாதி அது மட்டும்தான். வேற எந்த ஜாதியுமே விலக்கி வைக்கல. திருமூலர் பேர் கொண்ட பார்ப்பான் பிரான் தன்னை அர்ச்சித்தால் போர் கொண்ட வேந்தற்கு பொல்லா வியாதியாம் பார்கொண்ட வேந்தற்கு பஞ்சமும் ஆமேனார். நான் சொல்லடா நந்தி சொன்னாரான்னார். சீர்கொண்ட நந்தி தெளிந்து உரைத்தானேனார். நந்தி என்கிட்ட சொல்றது கூட சொல்றேன்னார். இன்னைய வரைக்கும் நந்தி விகேஸ்வரரை விட ஒரு பெரிய சிவபக்தர் யார் இருக்க முடியும்? இன்னைய வரையிலும் அந்த ஒரு ஜாதி தான் டிஸ்குவாலிஃபைடு கேஸ்ட், அதுதான். ஆனால் எவ்வளவு சாமர்த்தியம் இருந்தால் அவங்க அதை அப்படியே உல்ட்டா பண்ணி அப்சைட் பண்ணி அது ஒரு ஜாதி தான் தகுதி உள்ள ஜாதின்றதை நிறுவி வச்சுக்கிறான் பார். அவர் திருமூலர் சொன்ன போலவே வேந்தர்லாம் ஒழிச்சிட்டான். எங்கே இருக்கிற அரசன் சரியாக துல்லியமாக சொல்கிறார் பார், இல்லையா? போர்கொண்ட வேந்தருக்கு பொல்லா வியாதியா, சாதாரண வியாதி இருந்தால் உடம்பு சரியில்லான்னு மந்திரம். பொல்லா வியாதி, தீராத வியாதி என்ன அழிஞ்சிட்டு தான் அரசு குலம் அழிஞ்சே போச்சு. அதனால் அவன் ஏற்படுத்தி வச்சுக்கிற அந்த மாயையை இவன் நம்பாளுங்க அதுலேயும் பூந்து ஆர்கியூ பண்ணுறான். இப்படி அப்படிம்பா, நீ பிராமண ஜாதியில் பிறகு நான் அப்படின்னா அதெல்லாம் ஏற்று உண்மைதான், அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறதுன்றது அதுக்கிட்டே போகாதீங்க. உண்மையிலே சொல்லப்போனால் எல்லா ஜாதியும் ஒன்று தான் என்று சொல்வதே கூட தவறு. பிராமண ஜாதி மட்டமான ஜாதி என்பது தான் உண்மை. பிராமண ஜாதி தகுதியற்ற ஜாதி என்பது தான் உண்மை. இதை வந்து பிராமண துவேஷம் பரப்புற இன்னொரு இது மேலே நீ வெறுப்பை வர எனக்கு என்ன அதை பற்றி? அப்போ நாங்கள் திருமூலரை ஃபாலோ பண்ணாத இவங்களுடைய புருடா சாஸ்திரங்களெல்லாம் ஃபாலோ பண்ணி கெட்டு போகிறதா வீணாக போகிறதா கண் கூட பார்த்துக்கிறோமே. அவனெலாம் என்னடா பதில் சொல்கிற, அந்நிய ராஜாக்களுக்கெல்லாம் என்னடா பதில் சொல்கிறேன்னு கேளு. நீ ஒன்றும் அதெல்லாம் பேசக்கூடாது. இவங்களுக்கு சாதகமாக இருந்தால் மட்டும் பேசணும். அதுதான் சட்டம் ரீதியாக சரியாக இருக்குமா. இப்போ இது என்ன துவேஷம்? நீ பிராமண ஜாதியில் பிறக்கல, நாங்கள் என்ன பண்ணுறதுனா, நீ பிராமண ஜாதியில் பிறக்காது உன் தலையெழுத்து, நீ மட்டமாக பிறந்துட்ட. இது என்ன அது? இது இந்த இது உள்ளகிற அர்த்தம் இல்லை. வெறுப்பு பரப்புறதா இது அன்பை பரப்புறதா? மீதி பேரெல்லாம் கண்ட நாயின் கருவறை உள்ள நுழைஞ்சிட முடியுமா? இதெல்லாம் கேட்குறான் அவனுங்க. ஒரு ஆள் கூட அவனை போய் இப்படி வெறுப்பை வளர்க்கிறையே, Non-brahmin ஜாதியை நாயின்றிய மட்டம்ன்றிய இவ்வளவு மோசமான வெறுப்பை வளர்க்குறீங்கன்னா எவனை கேட்க வேணாம். ஆனால் அதே பிராமண ஜாதி, அதுவும் திருமூலர் சொன்ன பாட்டு எடுத்து நம்ம சொன்னால் நீ பிராமண ஜாதி மேலே வெறுப்பு வளர்க்குறான்றா நம்பாள். ஆஹா, அதனால தான் நிறைய பிரச்சாரங்கள் தேவைப்படுகிறது. நிறைய எடுத்து சொல்லுங்கள் நீங்கள் ஜனங்கிட்ட, இது உண்மை. அது ஒரு ஜாதி தான் டிஸ்குவாலிஃபைடு கேஸ்ட், அது ஒன்று தான். வேறு எந்த ஜாதியும் சில செட்டியாருங்க பண்ணக்கூடாது, வன்னியருங்க பண்ணக்கூடாது, நாய்க்கருங்க பண்ணக்கூடாது, எங்கேயுமே சொல்லலை திருமூலர். பார்ப்பனம் செய்யக்கூடாதுன்னார். நாம் உண்மையிலே சிவபக்தர்களாக இருந்தால் இதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. இவங்களுடைய உருட்டல் மிரட்டல், இவங்களுடைய ட்ரிக்ஸு, இவர் வெறுப்பை ஹேட் ஸ்பீச்சுன்றது, சமுதாயத்தில் வெறுப்பை பரப்புறா, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை தாக்குறான்றது எல்லாம் பயப்படக்கூடாது. நம்ம உண்மையிலேயே சிவபக்தனாக இருந்தால் நந்தி சொல்ல துல்லியமாக நிற்கணும், திருமூலர் சொல்ல துல்லியமாக நிற்கணும். பேர் கொண்ட பார்ப்பான் பிரான் தண்டனை அர்ச்சிக்க கூடாதுடா, அதான் சரியான இது. நான் இப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் விட்டுட்டேன். எல்லா ஜாதியும் ஒன்று, எல்லாருக்கும் உரிமை அதெல்லாம் கிடையாது. எல்லா ஜாதியும் ஒன்று இல்லை, ஜாதி இருக்குது. Brahmin caste is the most disqualified caste to perform our temple priesthood. அதுதான் உண்மை. இவ்வளோ நாளாச்சு எனக்கு புரியறதுக்கு, 58 வயசாயிடுச்சு எனக்கு இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு. அவ்வளோ கடுமையான இதுலேருந்து இப்போ தான் புரியுது எனக்கு என்ன நடந்து, எவ்வளோ பெரிய அநியாயம் நடந்திருக்கிறது. ராஜாங்கெல்லாம் வளைச்சி போட்டு ராஜாங்க பண்ண தப்பு எல்லாத்தையும் பிராமணர்களை தூக்கி தூக்கி போட்டு இதை தூக்கி தூர வச்சுட்டான். அவனுக்கு பண்ண தப்பு பிராமணர்லாம் கருவூல உள்ள நுழைய விட்ட உடனே சுத்தமாக அழிஞ்சுது பார். அது பல முறை சொல்லியிருக்கிறார். அந்தன பிராமணர் இல்லை சொற்பொழிவில் சொல்லியிருக்கிறார். எல்லா ஜாதியிலையுமே அந்தணர் உண்டு, பிராமணர் கிடையாது. அந்தணர் உண்டுன்னு அந்தந்த ஜாதி இருக்கிற அந்தெல்லாம் மெது மெதுவாக அந்தந்த பகுதி ராஜாங்களை வச்சு ப்ரெஷர் கொடுத்து ப்ரெஷர் கொடுத்து வெளியேற்றி இவன் நோஞ்சது தான் எல்லாமே. இவன் நோஞ்சை பிடிச்சிக்கினா திரும்பி பார்த்தா திருமூலர் சொல்ல இடிக்குது. இப்போ அவர் ஒருத்தர் தான் ஜெயிச்சார். திருமூலர் ஒருத்தர் தான், அவர் சொன்னது ஒரு சொல் தான். அத்தனை ராஜாவும் அழிஞ்சாம்பார், இந்தியா முழுக்க அழிஞ்சாம்பார். அந்த இடம் தான் நம்ம கவனிக்க வேண்டிய இடம்.
அந்த இடம்தான் நாம் வந்து உண்மை. அது நீங்கள் வந்து பிராமண வெறுக்க வேணாம், திருத்த வேணாம், ஒன்று வேணாம், கருவறை பூஜை மட்டும் கொஞ்சம் வெளில இருங்கப்பான்னு சொல்லுவோம். கருவறையிலேருந்து மட்டும் கொஞ்சம் வெளில போயிடுங்கப்பா. நீங்கள் எல்லாரும் மேலே வாழட்டும் அவங்க, நான் நம் இல்லையா, மனிதனையும் ஆடு மாடை கூட நம்ம வாழ தான் வைக்கணுன்றோம். ஜீவகாருண்யம் பேசுகிறோம் எல்லாம். அதனால் அது கிட்ட போகல, அவங்கள பிராமணா திருத்திலாம் சொல்லலை. கருவறை விட்டு வெளியேறு, உனக்கு அது தகுதி கிடையாது, நிரூபிக்கப்பட்டு விட்டது. நீ நுழைஞ்ச அந்த குத்தம் அரச குலம் அழிஞ்சே போச்சு. இன்னும் அழியிற வரைக்கும் இருக்கிறான். இவங்கெல்லாம் இந்த மாதிரி அது அதுக்கு சப்பக்கட்டு கட்டி வேதம் படிக்கிறாங்களாம் குழந்தைங்களாம், அதுங்களாம் நீங்களாம் போகிறங்கோ, சிறு வயதுலேருந்தே வளர்க்குறாங்க. எந்த வளர்த்தானே எங்களுக்கு என்ன ஒஞ்சிதெல்லாம் அரச குடும்பம், பொன் வைந்த பராந்தக சோழன் குடும்பம் பரங்கிப்பேட்டில் ஆடு மேய்க்குது இல்லையா? கண் கூட திருமூலரை நம்ம ஃபாலோ பண்ணுமா? இந்த ஓட்ட ஓட்ட செல்லுங்க சேர்ந்து பிரச்சாரம் பண்ணுறதும், சட்டத்தை காட்டி வந்து தொல்லை கொடுக்குறதும், ஒரு மாயத்தோட்டத்தை ஏற்படுத்துமே இருக்கிறான். இவனுங்களை நம்ம பின்பற்றல. நீங்கள் யாரோன்னா ஃபாலோ பண்ணீங்க, நான் திருமூலரை தான் பின்பற்றுறேன். திரும்பவும் சொல்கிறேன், மிகப்பெரிய ஒரு பொய்ப்பித்தலாட்டம் ஆடப்பட்டு கொண்டிருக்கிறது இந்து சமயன்ற பேரில். அந்த ஞானியர்களும் யோகியர்களும் என்ன சொன்னாங்களோ அதுக்கு நேர்மாறான விஷயங்கள் செயல்படுத்தப்படுவதனால தான் நம்ம நாடு இந்த அளவுக்கு ஊழல் மலிந்த நாடாகவும், இவ்வளவு தூரம் ஆற்றல் உள்ளவர்களாக இருந்தால் கூட அந்த பிராமண ஜாதியில் இருக்கிற அந்த ஒருத்தர் ரெண்டு பேருடைய பெருமையே பெருசாக பேசுகிறதும், இவ்வளோ ஆற்றல் உள்ள எவ்வளோ பேர் இருந்தாலும் அவங்கள மட்டம் தட்டி பேசுகிறதும். காந்தியை போய் சுடுவானே எவனா, காந்தியை சுட்டான் ஒரு பிராமணன் கோட்சன்னா அது அதிலே தெரிந்து கொள்ளுங்கள். காந்தியை சுட வேண்டிய அவசியம் என்ன? இவ்வளோ பாலிசி டிஃப்ரென்ஸ் இருக்கிறது, எத்தனையோ வித்தியாசங்களாக இருக்கலாம். இவங்க வேறு எது எதையோ சொல்கிறாங்க. ஒரே காரணம்தான், பிராமணர்களுடைய Non-brahmin துவேஷம். Non-brahmin துவேஷம்னு எங்கேயுமே இருக்காது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிராமணருக்கு சாதகமான பிராமண துவேஷன்ற வார்த்தை மட்டும்தான் பிரபலமாக இருக்கும். அவங்க கையில் இருக்கிற Non-brahmin துவேஷத்தை Non-brahmin துவேஷம் சொன்னால் அவ்வளோ பிரபலமாக இருக்காது. எல்லாமே அப்படியே சாதகமாகவே இருக்கும். அதை மட்டும் பிரபலப்படுத்துவான். இது எல்லாம் வார்த்தை கூட பிரபலமாக இருக்காது. அப்படி நெருக்கடி கொடுத்துன்னு போகிறான். இந்த நேரத்தில் இதைத்தானே நான் என் போன்ற பிரச்சாரம் செய்யணும். இல்லைன்னா அப்படியே எல்லாரும் மாதிரி காதுக்கு விசிறி விட்டு ரொம்ப சடோதர தர்மமாக்கும், இந்து தர்மமாக்கும், 5000 வருடங்கள் பழமையானது, எல்லோரும் பூசாரி கையில் போய் ஊதி வாங்கிக்கினு அப்படியே சேமமாக இருங்க சொல்லி அனுப்பிச்சி விட்றோம். எவ்வளோ கூட்டம் வரும் ஜம்முன்னு. ஏன் வேலை அது இல்லை, ஏன் அது பொய்.
உலகமே பெரிய அளவில் பொய்யா வாழ்ந்து விட்டு நான் அதுக்காக கூட சேர்ந்து நான் ஒரு ஆளும் அப்படி ஆட முடியாது. எது என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க பொழுது புத்தரும் இயேசுவும் ஆஞ்சநேயரும் தப தப தபன்னு இறங்கி அண்ணாமலையாரும் ஏன் பிரம்மேந்திரரும் நாளைக்கு அவருடைய குரு பூஜை கூட சேர்த்து இது அந்த ஒரு ஆள் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தான். இவங்கிட்ட இவனுக்கு உண்மையை வெளிப்படுத்தினார் போல்டாக அடிச்சு தூக்குவான், அந்த உண்மைக்காக மட்டும்தான் பேசுவான்னு அவன் நம்பிக்கை வச்சிருக்காங்க பாரு. அந்த நம்பிக்கையை நான் வீணாகிடக்கூடாது. அதனால் உலகமே சுழன்று இந்துவாக்கும், இந்த தர்மமாக்கும், பர்மமாக்கும், போடாண்டும் ஏதோ ஒன்றா ஆக்கும், எல்லாம் பொய்யாக்கும். என்ன உண்மை வந்து திருமூலர் சொல்லுதான் உண்மையாக்கும். அவர் சொல்ல உண்மையிலே பின்பற்றுகிறவர்களாக இருந்தால் மெதுவாக அவங்களை கருவறை விட்டு வெளியே திரும்ப அவனுக்கு வந்து வேறு மாதிரி திருப்புவானுங்க. துவேஷத்தம் புறப்புறார் வன்முறை வரலாம். அவனுக்கு பொய்யனுங்க அப்படி தான். பொய்யும் வதந்தியும் பிராமணருடைய இரு பெரும் ஆயுதங்கள்னு சொல்லியிருக்கிறான். அவங்க அப்படி தான் பண்ணுவானுங்க. அதுக்கு ஒரு கும்பல் கூட இருப்பானுங்க. அவனுக்கு விசிறி போகிற பிஸ்கெட்டை தின்ட்டு வாலாட்டுறவனுங்க இருக்கிறானுங்க. அது எனக்கு பொருட்டல்ல. நான் அது வந்து என்னிடம் ஆசை பெறும் பிராமணர்கள் கூட இருக்கிறாங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும் என்னை பற்றி. அது தனி. அவங்க உலகியல்ல அவங்க பாணி எல்லாரையும் போலவும் வாழட்டும். அதில் எனக்கு எந்த வித இதுவும் இல்லை. அதில் நம்ம மக்களை ஜாகிரதையாக இருங்க. அவன் வஞ்சகத்தில் உழ வைப்பான் அவன். அது தனியாகவே போகுது. அது பெரிய போராட்டம் நடந்து அதை விளக்கெல்லாம் நிறைய பேர் விழிப்பு பெற்று விட்டார்கள். அந்த 2% மக்கள் தான் அரசாங்க உயர்வு அதிகாரத்தில் 90% இன்றைக்கு ஆக்கிரமிச்சுருக்கிறாங்கன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குது. நான் அதுக்கு போய் பிரச்சாரம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. தனி போராட்டம், உலகியல் போராட்டம் தனி போராட்டம். அது அவங்க போராட்டம் இவங்க போராட்டம். அவன் சாமர்த்தியம் இருக்குது, அவன் ஜாதியை வரைக்கும் தூக்கி விட்டு அவன் இதை பண்ணின்னு போகிறான். ஆனால் ஆன்மீகம் என்பது வரும்பொழுது அந்த சரியான உண்மை செயல்பட்டு காட்டியிருக்கிறது. திருமூலர் சொன்ன சொல் இன்றைக்கு பலித்திருக்கிறது. பார்ப்படன் பூஜை செய்தார் வேந்தல் அழிவார்கள். பொல்லா வியாதியானா திரும்பி தேராத வியாதி. அது திரும்பி தேராத வியாதின்னா குலம் அழிஞ்சே போச்சு. பார்கொண்ட வேந்தருக்கு போர்கொண்ட வேந்தருக்கு பொல்லா வேதம், பார்கொண்ட நாட்டிற்கு பஞ்சமும் ஆமேன்னார். நல்ல செழிப்பான நாடாக இருந்தது இந்தியா. அதனால தான் அவ எல்லாரும் படையெடுத்து வந்து கொள்ளையடிச்சின்னு போனான். இன்னைக்கு வறுமை கோட்டு கீழே வாழறவங்க இத்தனை பேருன்றான் இந்தியாவில். வறுமைன்னால என்னன்னு தெரியாத நாடாக இருந்த நாடு இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்துடும். இன்னும் இவர்களுடைய கை ஓங்கி இருக்கிறது. இப்பொழுதாவது மக்கள் திருந்த வேண்டும், இப்பொழுதாவது மக்கள் விழிப்புணர்வு பெற வேண்டும். ஏதோ ஒரு மயக்கத்தில் அவன் தூர மயக்கப்பொடியில் மயங்கி அவன் பின்னால் சுற்றுறானுங்க பாரு, ஆடுறானுங்க பாரு. அவனுங்க அவன் என்ன எங்கே போய் முடியும்? துரு துருன்னு எடுத்துன்னு போய் நல்ல வறுமையில் பஞ்சத்தில் இறக்கி விட்டு எம்மாடியே எனக்கு தெரியாதுன்னு ஓட்டுருவானுங்க. அப்படியே அவங்களுக்கு 2% தான் அவனுக்கு. அதனால் பார்த்துனே இருப்பான். இதுக்கப்புறம் இந்தியா தேராதுன்னா அவனுக்கு பானு கடை கடை கடைன்னு வெளிநாட்டில் எங்கே வசதி அங்கே குடியேறிடுவானுங்க. இப்போ ஏறின்னு இருக்கிறாங்க. கடை கடன் டோட்டலாக காலி பண்ணி டோட்டலாக எடுத்துன்னு போயிடும். இப்படிதான் மக்கள் விழித்து கொள்ள வேண்டும்.
அதனால் இது ஏன் சொல்கிறேன்னா, இது புத்தருடைய பாடம். இவர்கள் சொல்கிற கேஸ்ட் ஹையரார்கி, பிராமணா பிறந்தாதான், நீ ஏன் பிராமணா பிறக்காது எங்கே குத்தமான்னு கேட்குற அளவுக்குலாம் இல்லவே இல்லை. அது அப்படியே ஒரு நல்லவன் இருப்பான், அப்போ நீ அந்த கொலை செஞ்ச கத்தி நீ அங்கே போய் மறைச்சி வச்சேன்னுவான். புரியுதா? அவன் மறைச்சி வச்சேன்றதுலையே நீ கொலை செஞ்சிட்டவன்றதை அதை ஸ்ட்ராங் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப்பு பேசுவான் அவன். நீ அந்த கொலை செஞ்சு கத்தியாங்க, அவன் அப்பாவியாக இருப்பான். அவன் வந்து நான் அங்கே வைக்கல என்னென்னா அவ்வளோதான், அப்போனா நீ கொலை செஞ்சுக்கிற. இப்படி அவன் அந்த மொதல் இதுவை தீர்மானிச்சுட்டு அது ரெண்டாவது விஷயத்த பேச ஆரம்பிச்சிடும். அதே போல தான் பிராமண ஜாதியில் பிறக்கிறது ஒன்று வசதியே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப மட்டமான ஜாதி, திருமூலரால் அது தகுதி நீக்கம் செய்யப்பட்ட ஜாதி, கருவறை பூஜை செய்யக்கூடாதுன்ற ஜாதி. அதில் பிறந்துட்டு இவன் நம்மளை பார்த்து கேட்குறான், நீ பிராமண ஜாதியில் பிறக்கணும்னா அது ஏன் குத்தமா நீ அந்த அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடுறான். அவனா பிராமண ஜாதியில் பிறக்கிறது ஒரு வசதி நம்ம ஏற்றுக்கிறதா ஆக்கி அடுத்த ஸ்டெப் போகிறான். உன்னை கொலகாரன் ஆகிட்டான், அப்புறம் நீ கத்தி ஏன் அங்கே அமைச்சு வச்சேன்னு கேட்கறது. அது அந்த மாதிரி அது அவங்க யுக்தி அதே மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நீங்கள் வந்து உஷாராலாம் விழுந்துட வேண்டியது தான். அப்படி தான் விழுந்துருக்குது சமுதாயம் இன்னைக்கு. அதனால தான் சொல்கிறேன், பிராமின் Non-brahmin இதெல்லாம் இல்லை. இவ்வளோ பெரிய நிலை அடைந்து இவ்வளோ பெரிய பாடத்தை போதிக்கின்ற புத்த பகவான் Non-brahmin, அது ஒன்று போதும் நமக்கு. நானும் Non-brahmin, நீங்களாம் Non-brahmin. இந்த பாடத்தை நீங்கள் உள்வாங்கி செயல்படுத்தி நடைமுறைப்படுத்தி ஜெயிச்சீர்களானால் உங்களுக்கு ஜாதி எந்த தடையுமே இல்லை. அது ஒரு பொய்யான ஒரு தடை. அதற்காக இதை சொல்லுகிறேன். அறிவில்லாத மூடனாயிருக்கும் ஒருவன் மௌனத்தினால் மட்டும் முனிவனாகிவிட மாட்டான். ஆனால் தராசு பிடித்து நிறுத்து பார்த்து நன்மையை மட்டும் மேற்கொண்டு தீமையை விலக்கும் ஒருவனே முனிவனாவான். அந்த காரணத்தினாலேயே அவன் முனிவன். இந்த உலகில் இரண்டு பக்கத்தில் உள்ளதையும் எடை போட்டு பார்ப்பவனே முனிவன். இவைதான் இன்றைய தம்மபத பாடங்கள். சிந்தியுங்கள், நடைமுறைப்படுத்தி வெற்றி பெறுங்கள்.